வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இந்த கம்போஸ்ட் பாருங்கள், என்னுடைய தோட்ட அறுவடைக்கு முக்கியமான காரணியாக இருக்கிறது இந்த கம்போஸ்ட் தான். இந்த கருப்பு கலரை வர்றதுக்கு மெயின் ரீசன் வாழைப்பூ. அந்த பூவை மூடிட்டுருக்கோம்ல ஒரு கப்பு, அந்த கப்பு, அப்புறம் அந்த தோல் நம்ம சமைக்கிறது போக மிச்சம் இருக்குமே, அது எல்லாத்தையும் இதில் போட்டு ஒரு ட்ரம்மிலேயோ பக்கெட்லேயோ போட்டு, அப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன செடிங்க எதையாச்சும் போட்டு, இலை தலைங்க கட் பண்ணுவோமே அதெல்லாம் போட்டு மூடி வச்சு இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு இதை மூடி வச்சு. வேறு பெரிய ட்ரம்மில் மூடி வச்சுருக்கேன் நான். இதை இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது ஒரு இரு ஐம்பது லிட்டர் ப ட்ரம்மில் போட்டு நான் மூடி வச்சுருவேன். என்னுடைய தோட்ட அறுவடைக்கு முழுக்க முழுக்க இந்த ஆர்கானிக் கம்போஸ்ட் மட்டும்தான், இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர். வேறு காசு செலவு பண்ணி எந்த உரமும் நான் வாங்கி பயன்படுத்துறதில்ல. ஆரம்பத்தில் அப்படி பயன்படுத்தினேன், புண்ணாக்கு அது மாதிரிலாம் போட்டேன். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த கம்போஸ்ட் ஒன்றே பெஸ்ட்டாக இருக்குது. இதை விட ஒரு வளர்ச்சி அதுக்கு மேலே ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி இதுலேயே இருக்கிறதுனால நான் அதெல்லாம் எதையும் ப வாங்கி பயன்படுத்துறது கிடையாது. ஈஸியான ஒரு இதுவும் கூட லிக்விடாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வேலை கம்மி. இதே ஒரு மண்புழு உரமோ இல்லை புண்ணாக்கோ அதெல்லாம் போடணுன்னா அது மண்ணுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அது மக்கி அது யூஸ் ஆகிறதுக்குள்ளே ஒன் வீக் ஆகும். இது போட்ட உடனே அந்த செடிக்கு ஃபுட்டு கிடைச்சிரும். அது இது மாதிரி செய்யணுன்றவங்க செய்யுங்க.